எல்லோருக்கும் வணக்கம். அல்லோபதி வைத்திய முறையினை பற்றி கொஞ்சம் பேசலாம். பொதுவாக உங்களுக்கு இரத்த பரிசோதனை செய்கிறார்கள். அதில் அவர்கள் உங்களுக்கு இரும்பு சத்து குறைவாக இருக்கிறது என்று கண்டுபிடிக்கலாம். இப்படி கண்டுபிடித்தவுடனே அவர்கள் என்ன செய்வார்கள், உங்களுக்கு இரும்பு சத்து உள்ள மருந்துகளை மாத்திரைகளை எழுதி கொடுப்பார்கள். இது சரியான முறையா? உங்களுக்கு சுண்ணாம்பு சத்து குறைவாக இருக்கிறது, அதாவது கால்சியம் குறைவாக இருக்கிறது என்றால் அதுக்கு வேண்டிய கால்சியம் மாத்திரைகளை எழுதி கொடுப்பார்கள். இது சரியான முறையா இல்லையா என்பதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். உங்கள் உடலில் ஏதாவது ஒரு பிரச்சனையினால் உங்கள் உடல் இரும்பு சத்தினை தங்கள் உடல் உடலில் தக்க வைத்துக் கொள்வதில்லை. உடலில் உள்ள ஏதாவது பிரச்சனையினால் இரும்பு சத்தை உள்ள பொருட்களை நீங்கள் சாப்பிடும் பொழுது அந்த சத்தினை உடலில் அவை சேமித்து வைப்பதற்குள்ள திறமையை அந்த உடல் இழந்திருக்கிறது. எனவே உங்கள் உடலில் இரும்பு சத்து குறைவாக இருக்கிறது என்பதுதான் உண்மையே தவிர இரும்பு சத்து சம்பந்தமான உணவை உண்ணவில்லை என்று அதுக்கு அர்த்தமில்லை. என்றால் பொதுவாக நாம் பலவித உணவுகளை உண்கிறோம். பல ஒரே ஒன்று மட்டும் உண்பதில்லை. சாதம், சாம்பார், காய்கறி மற்றும் பலவித தின்பண்டங்கள் என்றை சாப்பிடுகிறோம். ஏதாவது ஒன்று ஒரு இரும்புச்சத்து இருந்தே ஆக வேண்டும். அதை உடல் தன்னிடம் சேமித்து வைத்துக் கொள்ளும் திறமையை இழந்துவிட்டால் உடலில் இரும்புச்சத்து குறைவதற்கான நிலைமை ஏற்படும். இதற்கு இரும்புச்சத்து உள்ள மருந்துகளை கொடுத்தால் அது குணமாகாது. ஒரு தற்காலிகமான குணமாக இருக்கலாம். ஆனால் மீண்டும் அந்த உணவு இரும்புச்சத்துகள் நீங்கள் மருந்து சாப்பிடுவதை நிறுத்தியவுடன் உடலை விட்டு வெளியே ஏறிவிடும், வெளியே வந்துவிடும். ஏனென்றால் அந்த இரும்பு சத்தை உடலிலே தக்க வைத்துக் கொள்ள தேவையான திறமை அந்த உடலுக்கு இல்லை. இதுதான் நோய். இதை குணப்படுத்த வேண்டுமே தவிர இரும்புச்சத்து குறைவாக இருந்தால் இரும்புச்சத்து உள்ள மருந்துகளை தருவது சரியான முறை அல்ல என்பது எனது கருத்து. ஆனால் ஹோமியோபதி மருந்துகள் ஒருவனுக்கு இரும்பு சத்து இல்லை என்று தெரிய வந்தால் அதுக்கு அவர்கள் கொடுக்கும் மருந்து அந்த இரும்பு சத்தினை எப்படி உடலில் தங்க வைத்துக் கொள்வது என்பதை ஆராய்ந்து அதை குணப்படுத்தும். இதுதான் ஹோமியோபதியின் வைத்திய முறைக்கும் அல்லோபதி வைத்திய முறைக்கும் உள்ள முக்கிய முக்கியமான வித்தியாசம். ஹோமியோபதி மருந்துகள் நோயின் மூலத்தை அறிந்து அதை குணப்படுத்தும். நோயின் மூலத்தை அறிந்து அதை குணப்படுத்தும். இரும்புச்சத்து குறைவாக இருந்தால் அது இரும்புச்சத்தை கொடுக்காது. இரும்பு சத்தினை உடலில் சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டிய திறமையை உடலுக்கு அது வளர்த்துவிடும். இதுவே ஹோமியோபதி முறையின் வைத்திய முறை. ஆனால் இந்த வைத்திய முறையை அல்லோபதி மருத்துவர்கள் பின்பற்றுவதில்லை. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலை வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.